ALU arithmetic logic unit, ALU arithmetic logic unit. URL unified resource locator, URL unified resource locator. PDF portable document format, PDF portable document format. HDMI high definition multimedia interface, HDMI high definition multimedia interface. So இதை பொறுத்த வரைக்கும் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதேமாதிரி நிறைய மூவிஸ் வந்து ஹெச்டியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவீங்களா. ஸோ அந்த ஹெச்டி மீன்ஸ் ஹை டெஃபினிஷன் அப்படின்னு அர்த்தம். So HDMI means high definition multimedia interface அப்படின்னு அர்த்தம். VGA video graphics array, VGA means video graphics array. இது வந்து கம்ப்யூட்டரில் பார்த்துருப்பீங்க. ஸோ AR வந்து augment reality. So augment reality கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு விலங்காக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஒரு பொருள் வந்து உங்களுடைய கண்ணு முன்னே உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்லி காட்டும். ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். So augment reality AR means. So VR means virtual reality. So VR box வச்சு நிறைய பேர் படம் பார்த்துருப்பீங்க, கேம் விளாண்டுருப்பீங்க. ஸோ VR full form பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஓகே, இதுக்கான ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.